வார்த்தளை அளந்து பேசணும் பைன் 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 ஃபைவ் ப்ளீஸ் லுக்கட் மீ எங் மேம் சார் நடந்தது என்னன்னு கேளுங்கள் எனக்கு உங்கள் பொண்ணு விடுகதை போட்டதுக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது நான் இதைத்தாங்க படிச்சிக்கிட்டு இருந்தேன் என்ன புக்கு இது ராணி மொத்தோ அறிவு போட்டி சுவாசிப்பதற்கு இது தேவை மூக்கு நுரையிரல் மூக்குன்னு டிக் பண்ணி கௌரி நீ என்ன விடுகத போட்ட முக்கு முடுக்குள்ள முன்னூறு தென்னம்பிள்ள மூக்கு ஓகே உல் சி த நெக்ஸ்ட் மேட்ச பெண்களின் கூந்தலில் இது இருக்கும் அழுக்கு பேன் பேன் என்ன டிக் பண்ணிருக்கேன் கரெக்ட் ஆன்சர்

This is much more complicated matter. இத்தான் சரி நடந்தது. இதையும் மீரின் அதா தவரு செஞ்சிருந்தா. என்ன மண்டிச்சிடுங்க. I'm sorry. அவன் இவ்வளவு பேசுட்டு போயிருக்கா? அவன்கிட்டு நருக்கன நால் வார்த்து இங்கிலிஷ்லை பேச வேண்டிதானே. உங்கள் ஓட்டை இங்கிலிஷ்லை எங்கிட்ட வட்டு பேசுட்டுப்பீங்கள். கொஞ்சு நில்லுப்பா, ஊர கேட்காம விட்டுட்டோமேயா அறுவடை கால் கூட்டு வந்துருக்குங்க

ஏங்கிட்டே இங்கிலீஷ்ல டஸ் புஸ்னு பேசினா அவன் பேச்சே கேட்டு நானே அசந்து போயிட்டேன் ஐயா அவனை சும்மாவா விட்டீங்க அவனுக்கு எம்பூட்டு தைரியம் இருந்தா உங்ககிட்ட டஸ் புஸ்னு பேசியிருப்பான் இந்த எட்டுப்பட்டி கிராமத்திலே இங்கிலீஷ் பேசுற ஒரே ஆள் நீங்க தானே உங்ககிட்டே போட்டா போட்டியா ரசம்மா அவன் என்ன விட அதிகம் படிச்சவன் அவனுக்கு நாம தான் மரியாதை கொடுக்கணும் பையன் ஊருக்கு புதுசுன்னு நினைக்கிறேன் பேரை கேட்டேன் ராஜான்னு சொன்னா

நம்ம ரஜினிकांत சினிமால பேசுற இங்கிலீஷ் என்ன பனி துப்பாக்கி எடுத்து சுட்டா மாதிரி தஸ் புசுனு பேசிக்கிட்டு ஐயா இந்த ஆத்தா கேட்கணும் பேசி காட்டியா ஆ இப்போ நான் அவங்க கிட்ட இங்கிலீஷ்ல பேசணும் அவளதானே you are the greatest mother in the world i can never love you enough or thank you enough for whatever you've done for me பேரடைஸ் டசன் லைன் அபவ் பட் அட் மை மதர்ஸ் ஃபீட் கடவுளுக்கு மேலே தாய் தாய்க்கு அப்புறம் தான் கடவுள் உலகத்திலேயே சிறந்தவளும் உயர்ந்தவளும் தாய் தான் சொர்க்கம் எங்கே இருக்குண்ணா அது மேலே கிடையாது தாயின் காலடி தான் சொர்க்கம் நீ சிந்தனை வேர்வை தொழில்தான் இந்த படிப்பு நீ விட்ட மூச்சு தான் இந்த இங்கிலீஷ் எனக்கு பசி எடுக்கும் போதெல்லாம் நான் வயிறு மிதிக்கும் போது நீ வரப்பு மிதிச்சு வயலிறங்கி களை பறிச்சு காடு மேடு அலைஞ்சி அடிக்கிற வெயிலையும் மழையிலையும் முதுகில் தாங்கிக்கிட்டு என்னை படிக்க அந்த படிப்பு எம்மே. இந்த எம்ஏ எம்ஏனா மாஸ்டர் ஆஃப் ஆர்ட்ஸ்னு சொல்லுவாங்க ஆனா என்ன பொறுத்தவரை எம்ஏனா தாய்ப்பற்று

அరిగில் வரையினாகா ஆஹா கட்டி நசிகிறசே எங்கிருந்தோ வந்த நீங்க என் பந்து ஆர்மியா கேட்ச் பண்ணிய நீங்கள நல்லவேட் பேட் பண்ணீங்க थैंक यू மேடம் थैंक यू நோ மென்ஷன் அம்மா நீங்க நான் இந்த கிராமத்து ஸ்கூலுக்கு பி.டி டீச்சரா வந்திருக்கேன் அபடினா அபடினா வெளியாட்டு டீச்சர்னா அர்த்தம் சத்தண்டா சாமி